Hello friends, welcome to Sana channel. குளிர்காலத்தில் நம்ம எல்லோருக்கும் பொதுவாக வரக்கூடிய பிரச்சனை தாங்க இந்த dry skin பிரச்சனை. dry skin வந்தாலே நம்ம ஸ்கின்னை பார்க்கறதுக்கு வயசானவங்க ஸ்கின் மாதிரி தெரிய ஆரம்பிக்குது. இதை எப்படி விட்டமின் இ கேப்சூல்ஸை வச்சு வறண்ட சருமத்தை சரி செய்வதும், வறண்ட சருமத்தினால வரக்கூடிய dandruff எப்படி சரி செய்யறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் வறண்ட சருமத்தை எப்படி சரி செய்யறதுன்னு பார்க்கலாம். கற்றாழை ஒரு பீஸு. ஸ்கின்னுக்கு பொதுவாக கற்றாழை ரொம்ப ஷைனிங் தரக்கூடியதுங்க. அதுக்கப்புறம் விட்டமின் சி இருக்கக்கூடிய ஆரஞ்சு நான் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த ஆரஞ்சு உங்ககிட்ட இல்லைன்னா லெமன் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் விட்டமின் இ கேப்சூல்ஸ் ரெண்டு. இது விட்டமின் இ கேப்சூல்ஸ் ரெண்டு. பொதுவாக இந்த விட்டமின் இ கேப்சூல்ஸ் நம்மளோட ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் நல்ல பலனை தரக்கூடியது. இந்த விட்டமின் இ கேப்சூல்ஸ் வந்து ஒரு ஷேஷோ இருபத்தி ஒன்பது ரூபா என்னமோ வருதுங்க. இருபத்தி ஒன்பது ரூபா பொதுவாக இருபத்தி ஒன்பது ரூபா எழுபத்தி மூணு பைசா வருது. முப்பது ரூபாக்குள்ள முப்பது ரூபா வாங்குறாங்க மெடிக்கல் ஷாப்ல. இது எல்லா மெடிக்கல் ஷாப்லையும் இந்த விட்டமின் இ கேப்சூல்ஸ் கிடைக்கும். இந்த மூணு பொருட்களை வச்சு தான் நம்ம இன்னைக்கு இந்த பேக்கை ரெடி பண்ண போகிறோம். கற்றாழையும் ஆரஞ்சையும் ரெண்டுத்தையும் மிக்சியில போட்டு இன்னைக்கு அரைச்சிக்க போகிறோம். கற்றாழையில் இருக்கக்கூடிய ஜெல்லை இதை மாதிரி தனியாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஆரஞ்சோட மூணு பீஸ் இதை மாதிரி எடுத்துக்கணும். இது ரெண்டு மூணு மூணு பீஸோட இந்த கற்றாழையும் கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். கற்றாழையும் ஆரஞ்சும் இதை மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கிட்டு அது கூட விட்டமின் இ கேப்சூல்ஸ் ரெண்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை ஒரு பின்னு வச்சு குத்துனாலே இதை ஒரு பின்னு வச்சு குத்துனாலே போதுங்க. இது மாதிரி ரெண்டு கேப்சூல்ஸையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த பேக்கை இது மாதிரி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக, கழுத்தில், கை காலில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிங்கனாக்கா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இது மாதிரி தொடர்ந்து உங்கள் ஸ்கின்னை நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா நல்ல ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். வறண்ட சருமத்தை எப்படி சரி செய்யறதுன்னு பார்த்துருந்தோம் இதுக்கு முன்னாடி. இப்போ வந்து வறண்ட சருமத்தினால வரக்கூடிய டேண்ட்ரஃபை எப்படி சரி செய்யறது, விட்டமின் இ கேப்சூல்ஸை வச்சு எப்படி நம்ம சரி செய்யறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போறோம். ட்ரைனஸ்னால வரக்கூடிய டேண்ட்ரஃபை சீக்கிரமா சரி செஞ்சிடணும். எளிதில் அதை சரி செய்யக்கூடிய அளவுக்குல தான் இருக்கும். அதை ரொம்ப நாள்பட்ட அளவுக்கு விட்டுட்டோம்னா அதை சரி செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். அது எவ்வளவு நாள் டைம் எடுத்து நமக்கு வந்திருந்ததோ அது அளவுக்கு ரெண்டு மடங்கு அதிகமான டைம் எடுக்கும் அது போகிறதுக்காக. அதனால அது வரும்பொழுதே, டேண்ட்ரஃப் வரும்பொழுதே ட்ரைனஸ்னால வரக்கூடிய டேண்ட்ரஃபை நம்ம சீக்கிரத்தில் சரி செய்யறது ரொம்பவும் நல்லது. செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஐம்பது எம்எல், விட்டமின் இ கேப்சூல்ஸ் மூணு. செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை நான் இப்போ சூடு பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அது கூட இந்த மூணு கேப்சூல்ஸும் விட்டமின் இ கேப்சூல்ஸ் போட்டுட்டு இந்த கேப்சூல்ஸை கட் பண்ணிக்கிட்டு இந்த தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிட்டு விட்டமின் இ கேப்சூல்ஸையும் தேங்காய் எண்ணெயும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இந்த தேங்காய் எண்ணெயை முடியோட வேர்க்காலில் படுற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். நுனி வரைக்கும் அப்ளை பண்ணணும். முடி வேர்க்காலில் இருந்து நுனி வரைக்குமே அப்ளை பண்ணி எடுத்துக்கணும். இதை முப்பது நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணணும். இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நாளடைவில் ட்ரைனஸ்னால வரக்கூடிய டேண்ட்ரஃபை சீக்கிரமாக சரியாயிடும். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.